கோவை, இப்ப நாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் தேர்தல் ஆணையத்திற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே கார்கே மற்றும் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோரும் பதாகைகளை ஏந்தியவாறு தேர்தல் ஆணையர்கள் அளித்த பதிலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தேர்தல் ஆணையர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வாக்காளர் பட்டியலில் முறைகேடுகள் நடந்தது தொடர்பாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி புகார் தெரிவித்ததை அடுத்து நேற்று முன்தினம் தேர்தல் ஆணையர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் தேர்தல் ஆணையர்கள் அதற்கு பதில் தெரிவித்தனர். ஆனால் அந்த பதில் திருப்தி இல்லை என்று நேற்றே அந்த ஆணையர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் எம்பிக்கள் நோட்டீஸ் அளித்தனர். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து இன்று நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாக இந்தியா கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் தேர்தல் ஆணையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பி நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.